Thiruvalluvar Astro சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலான நபர்களிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி, அமாவாசை தினத்தில் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது? இது மிக முக்கியமான கேள்வியாக அமைந்துள்ளது. அனைவர் மனதிலும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் கூட. குலதெய்வ வழிபாடு செய்வது மிக சிறந்தது. குலதெய்வத்துடைய அனுகிரகம் முழுமையாக எவர் ஒருவருக்கு கிடைக்கிறதோ அவரால் எந்த ஒரு காரியத்தையும் வெற்றி அடைய முடியும். குலதெய்வத்தினுடைய அனுகூலம் நமக்கு இல்லை என்றால் நமக்கு நம்ம செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் சிறு சிறு தடைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதுக்கடுத்து முன்னோர்களுக்கு விரதம் இருக்கலாம். எப்படி அப்படின்னா, அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு காலையிலேருந்து விரதம் இருந்து மதியம் காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த சாதம் ஒரு வேளை ஒரு சிந்தி உணவு உண்ணாவிரதம் இருந்து சாப்பிடுவது வந்து முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு மேலும் நல்ல பலன்களை கொடுக்கும். தான தர்மங்கள் செய்யலாம். எப்படி அப்படின்னா, நானே வந்து என்னுடைய வாங்குகிற அளவுக்கு தான் இருக்குது, நான் எங்கே போய் தானம் தர்மம் செய்யட்டும் அப்படின்னா, உங்களால் முடிஞ்சது, நீங்கள் உங்களால் முடிஞ்சது ஒரு 10 ரூபா கொடுத்தாலும் அது தானம் தான். ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் தானம் தான். தானம் தர்மங்கள் செய்வது அன்னைக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இந்தமாரி விஷயங்கள்லாம் அமாவாசை தினங்களில் செய்வது மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது முன்னோர்களால் நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ஏற்கனவே இந்த மாதிரியான கருத்து ரீதியான பல கருத்துக்கள் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தான் நம்ம இந்த விஷயத்தில் சொல்கிறோம். அதேமாரி புதிய காரியங்கள் தொடங்குவது கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஏன் அப்படின்னா, முக்கியமான விஷயம், மத்ருகாரனாகிய சந்திரனும் பித்ருக்காரனாகிய சூரியனும் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கிறதுனால அன்னைக்கோட ஃபோர்ஸ் பவர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அன்னைக்கு நம்ம ஒரு சில விஷயங்கள் தொடங்கும் போது நமக்குள்ளேயே மனநிலை ஒரு பதட்டத்தை உண்டாக்கும். சந்திரன் ஒரு மனசு வந்து அலைபாயக்கூடிய நேரம். அப்போ வந்து நம்ம ஏதோ ஒரு செயலை செய்யும் போது மாற்றி செஞ்சிட்டோம் அப்படின்னா அதனால் ஏதோ ஒரு தீங்குகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அன்னைக்கு தினத்தில் சில நல்ல காரியங்களை தொடங்குவது தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத ஒரு சிலர் வந்து விரும்புகிறாங்க. பொதுவாக அமாவாசை தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். நமக்கு முன்னோர்களுடைய சாப ஈடு அல்லது முன்னோர்களால் ஏதாவது நமக்கு பிரச்சனை இருந்தது அப்படின்னாலும், ப்ளஸ் எந்த ஒரு விஷயம், குழந்தை பாக்கியம், தொழில், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இடையூறுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் மறக்காமல் குலதெய்வத்தை வணங்குங்க, குலதெய்வ பூஜை செய்யுங்க. குலதெய்வ பூஜை செய்கிறதுக்கு சிறந்த இடம் நாள் வந்து அமாவாசைன்னு நான் சொல்லுவேன். அமாவாசைனால் உங்களுக்கு முழு அனுகிரகமும் கிடைக்கும். அதேமாரி தானம் தர்மம் செய்தல், முடிந்த அளவுக்கு ஒரு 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 இல்லாத ஏழைக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறதும், முன்னோர்களுக்கு விரதம் இருந்து நீங்கள் அவங்களுக்கான சேவைகளை செய்வதும், இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது உங்களுக்கான தீங்குகளும் சாப ஈடுகளும் உங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய தடைகளும் எல்லாமே நீங்கும்.
உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு புத்துணர்வு உண்டாகும். மேலும் சந்திப்போம். அடுத்த காணொலியில் இது பற்றியான விரிவான தகவலை பார்ப்போம்.